பெட்ரோல் பங்குகளில் பெரும்பாலானோர் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் என்ற தொகைக்கு பெட்ரோல் போடுவார்கள். சிலர் லிட்டர் கணக்கில் பெட்ரோலை தங்களது வாகனங்களுக்கு ஏற்றிக்கொள்வார்கள். ஒரு சிலர் நூறு ரூபாய்க்கு பதிலாக நூற்று பத்து ரூபாய், நூற்று இருபது ரூபாய் என்ற தொகைக்கு பெட்ரோல் போடுவார்கள். இத்தகைய முறைகளால் பலன்கள் கிடைக்குமா என்பது குறித்து பார்க்கலாம். கார், பைக் என எதுவாக இருந்தாலும் வாகனங்களில் பெட்ரோல், டீசல் நிரப்பும்போது நூறு ரூபாய்க்கு பதிலாக நூற்று பத்து அல்லது நூற்று இருபது என்ற அளவில் பொதுமக்கள் சிலர் எரிபொருளை எடுத்துக்கொள்வார்கள். இதன் மூலம் எரிபொருள் திருடப்படுவது தடுக்கப்படுவதாகவும் சரியான அளவில் எரிபொருள் கிடைப்பதாகவும் அவர்கள் நம்புகின்றனர். இதுபோன்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் உண்மை என்ன? நூறுக்கு பதிலாக நூற்று இருபது ரூபாய்க்கு எரிபொருள் நிரப்பினால் சரியான அளவு கிடைக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. Quora என்ற ஆன்லைன் தளத்திலும் இதே கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு ரயில்வே முன்னாள் தலைமை பொறியாளர் அனிமேஷ் குமார் சின்ஹா அளித்துள்ள பதிலில் கூறியிருப்பதாவது, ஒரு பெட்ரோல் பங்கில் அதிகமாக விற்கப்படும் எரிபொருள் அளவு குறியீடுகளில் வைக்கப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு நூறு ரூபாய், இருநூறு, முன்னூறுக்கு அதிக எண்ணிக்கையில் பெட்ரோல் போடுகிறார்கள் என்றால் ஊழியரின் வசதிக்காக அந்த தொகை குறியீட்டில் வைக்கப்பட்டிருக்கும். இது அவரது வேலையை எளிதாக்குகிறது. இதன் மூலம் அவர் அதிக முறை பட்டன்களை அழுத்த தேவையில்லை. ஆனால் நூற்று இருபது, நூற்று முப்பது என வாடிக்கையாளர் கேட்கும்போது அந்த தொகையை மாற்ற ஊழியர் பட்டன்களை அமுக்க வேண்டும். பெட்ரோல் பங்கில் லிட்டர் கணக்கில் எரிபொருளை விநியோகிக்கும் வகையில் மெஷின் அமைக்கப்பட்டுள்ளது. நூறு ரூபாய், இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கும்போது சாஃப்ட்வேர் மூலம் அந்த தொகைக்கான எரிபொருள் மாற்றப்படுகிறது. அந்த வகையில் நூற்று பத்து ரூபாய், நூற்று இருபது ரூபாய்க்கு எரிபொருள் நிரப்பினால்தான் அளவு சரியாக இருக்கும் என்பதற்கான ஆதாரங்கள் ஏதுமில்லை. மிக துல்லியமாக எரிபொருளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் லிட்டரில் வாங்குவதுதான் சரியானதாக இருக்கும். யூபிஐ ஒவ்வொரு பங்கிலும் இருக்கும் என்பதால் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நூற்று மூன்று ரூபாய் அறுபத்தைந்து பைசா ஆக இருந்தால் அந்த தொகையை நீங்கள் சரியாக செலுத்திவிட முடியும். ஒருவேளை நீங்கள் பெட்ரோல் கேனில் எரிபொருளை வாங்கி அதில் அளவு குறைவாக இருந்தால் புகார்கள் அளிக்க முடியும்.